வணக்கம். நடிகை ரெஜினா சென்னையில் 1990 டிசம்பர் 13ஆம் தேதி பிறந்தார். ரெஜினாவின் தாயார் கிறிஸ்துவ மதத்தையும் தந்தை முஸ்லிம் மதத்தையும் சேர்ந்தவர்கள். இருவரும் தற்போது விவாகரத்து பெற்றுவிட்டனர். ரெஜினா சைக்காலஜி பாடப்பிரிவில் முதுநிலை படிப்பை முடித்துள்ளார். ரெஜினாவின் தாயாருக்கு ஒரு நாவலில் காசன்ட்ரா எனும் கதாபாத்திரம் மிகவும் பிடிக்குமாம். அதனால் தான் அந்த பெயரை வைத்துக் கொண்டாராம். ரெஜினாவுக்கு 9 வயதில் குழந்தைகளுக்கான சேனலில் தொகுப்பாளராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதனால் சிறு வயதிலே மீடியா மீது ஆர்வம் அதிகரித்துள்ளது. இது தவிர சில விளம்பரங்களிலும் பணியாற்றி உள்ளார். 2005இல் கண்ட நாள் முதல் எனும் படம் மூலமாக கோலிவுட்டில் அறிமுகமானார் ரெஜினா. அப்போது அவர் 9ஆம் வகுப்பு தான் படித்துள்ளார். ஆனால் படத்தில் 21 வயதான கர்ப்பிணி கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்திருப்பார். தமிழில் திரைப்பயணத்தை ஆரம்பித்த ரெஜினா கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என பல்வேறு மொழிகளில் பணியாற்றி உள்ளார். குறிப்பாக தெலுங்கு சினிமாவில் அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. 2013இல் சிறந்த அறிமுக நடிகைக்கான சைமா விருதையும் ரெஜினா பெற்றார். ரெஜினா ஆரம்பத்தில் அசைவ உணவுகளை நன்றாக சாப்பிடக்கூடியவர். ஒரு நாள் செய்தித்தாளில் பீட்டா ஸ்டோரியை படித்துவிட்டு சைவத்திற்கு மாற முடிவு செய்துள்ளார். அடிக்கடி காதல் கிசுகிசுவில் சிக்கும் ரெஜினா கடந்த காலத்தில் பலருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக பேட்டி ஒன்றில் கூறினார். அவர் தன்னை சீரியல் டேட்டர் என்றும் சொல்லிக் கொண்டார். டான்ஸ் மீது ஆர்வமிக்க ரெஜினா சிறந்த பரதநாட்டியம் கலைஞர். இது தவிர ஸ்கை டைவிங் செய்திட மிகவும் பிடிக்குமாம். ரெஜினாவும் நடிகை ரகுல் பிரீத் சிங்கும் நெருக்கமான நண்பர்கள் என சொல்லப்படுகிறது. சீரியல் டேட்டர் நடிகை ரெஜினா பற்றி நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.